ஆதிபராசக்தி மலரடிகள் போற்றி போற்றி. திருமதி மீனாட்சி ராமநாதன் அவர்கள் எழுதிய காமாட்சி அம்மன் பாமாலை பாடலிலிருந்து மோகன ராகத்தில் அமைந்த பாடல் ஆதிதாளம். கருணை கடலே காமாட்சி தாயே, கருணை கடலே காமாட்சி தாயே, காத்தருள் தாமதம் ஏனம்மா. கருணை கடலே காமாட்சி தாயே, காத்தருள் தாமதம் ஏனம்மா. அடைக்கலம் என்றுன்னை, அடைக்கலம் என்றுன்னை நான் பணிந்தேன், அடைக்கலம் என்றுன்னை நான் பணிந்தேன். ஆனந்த வல்லியே ஆதரிப்பாயம்மா, ஆனந்த வல்லியே ஆதரிப்பாயம்மா. கருணை கடலே காமாட்சி தாயே, காத்தருள் தாமதம் ஏனம்மா. எத்தனை பிறவிகள் எடுத்திழைத்தேன், எத்தனை பிறவிகள் எடுத்திழைத்தேன், இனி பிறவாவரம் தருவாயம்மா. எத்தனை பிறவிகள் எடுத்திழைத்தேன், இனி பிறவாவரம் தருவாயம்மா. ஏழே பிறவிக்கும் ஏழே பிறவிக்கும் உன்னருள் வேண்டும், ஏழே பிறவிக்கும் உன்னருள் வேண்டும். ஏகாந்த ஸ்வரூபியே ஏர்முனை நாயகியே, ஏகாந்த ஸ்வரூபியே ஏர்முனை நாயகியே, ஏகாந்த ஸ்வரூபியே ஏர்முனை நாயகியே, ஏகாந்த ஸ்வரூபியே ஏர்முனை நாயகியே. ஏ.